saattai நேயர்களுக்கு வணக்கம். கடந்த செப்டம்பர் மாதம் 27ஆம் தேதி தவெக தலைவர் விஜய் அவர்கள் கரூரில் பிரச்சாரத்தை மேற்கொண்டாங்க. அந்த பிரச்சாரத்தில் கூட்ட நெரிசலில் சிக்கி கிட்டத்தட்ட 41 பேருக்கு மரணிச்சிருந்தாங்க. அதை தொடர்ந்து விஜய் அவர்கள் பிரச்சாரம் கிட்டத்தட்ட 2 மாதம் அப்படி நின்று போயிருன்னு சொல்லலாம். மீண்டும் தன்னோட பிரச்சாரத்தை துவங்குவதற்காக சேலத்தில் வந்து தன்னோட உரையாற்றுவதற்காக சேலத்தில் இருக்கக்கூடிய காவல் கண்காணிப்பு ஆணையர்கிட்ட வந்து தவெக தரப்பு மனு கொடுத்திருந்தாங்க பிரச்சாரத்தை மேற்கொள்வதற்காக. ஆனால் அங்கே உள்ள காவல்துறை அதிகாரிகள் அந்த மனு நிராகரித்து உங்களுக்கு பிரச்சாரத்துக்கு இப்போதைக்கு அனுமதி கிடையாது அப்படின்னு சொல்லி அதை வந்து மறுத்திருக்காங்க. அப்படி தவெக தரப்புல என்ன மனு கொடுத்தாங்க, ஏன் காவல்துறை அதை வந்து நிராகரித்தாங்க, அப்படி என்ன நடக்குது, உண்மையிலே விஜய் பிரச்சாரத்தை மேற்கொள்ள முடியுமா முடியாதா, அதுக்கான பாசிபிலிட்டி இருக்கா இல்லையா அப்படின்றது தான் இந்த காணொலி நம்ம முழுமையாக பார்க்க போறோம். வருகின்ற டிசம்பர் மாதம் 4ஆம் தேதி சேலத்தில் தவெக தலைவர் விஜய் அவர்கள் பிரச்சாரத்தை மேற்கொள்வதற்காக தவெக தரப்புல இருந்து ஒரு மனு ஒன்று கொடுக்கப்பட்டிருக்காங்க அந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய காவல் கண்காணிப்பு ஆணையர்கிட்ட. அந்த காவல் கண்காணிப்பு ஆணையர் என்ன பண்ணிருக்காங்கன்னா அந்த மனுங்கிறத மறுத்திருக்காங்க. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டிசம்பர் மாதம் இப்போ வரப்போகுதுங்க. இவங்க வந்து கொஞ்ச நாளுக்கு முன்னாடி தான் அனுமதி கேட்டிருக்காங்க. அனுமதி கேட்கணும்னா கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு முன்னாடி அனுமதி கேட்டால் மட்டும்தான் அதுக்கான ப்ரொசீஜரை எங்களால் மேற்கொண்டு நாங்கள் அனுமதி கொடுக்க முடியும் அப்படின்னு அந்த காவல்துறை தரப்பு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் குறைபாடுகள் நிவர்த்தி செய்யணும், நீங்கள் உங்கள்கிட்ட உள்ள குறைபாடெல்லாம் ஃபஸ்ட் நிவர்த்தி செய்யுங்க, இனிமேல் இந்த மாதிரி தவறுகள் நடக்காதவாறு நீங்கள் வந்து வழிமுறைகளை வந்து நெறிமுறைகளை வந்து வகுத்துக்குங்க, அதுக்கப்புறம் வந்து நீங்கள் பர்மிஷன் கேளுங்க, அப்படி கேட்டால் மட்டும்தான் எங்களால் பரிசீலிக்க முடியும், நாங்கள் அனுமதின்றது கொடுக்கறத பற்றி யோசிக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் அனுமதி கொடுப்பேன்னு அப்படின்னு சொல்ல கிடையாதுங்க. இவங்க பிரச்சாரத்தை மேற்கொண்டு இவங்களுடைய கவனக்குறையினால உயிர் சேதம் ஏற்பட்டதுக்கு எடப்பாடி பழனிசாமி என்ன பாவம் பண்ணாரு தெரியல, அவருடைய பிரச்சாரமும் அதோட நின்று போயிடுச்சு. அவர் கூட இன்னும் ஒரு மனு போடல, அவர் கூட இன்னும் வந்து நான் பிரச்சாரத்தை பண்றேங்க அப்படின்னு சொல்லிட்டு காவல்துறையில வந்து எந்த மனு கொடுக்கல, பர்மிஷன் கேட்கல. ஆனா அதுக்கு முன்னாடி தவெக தரப்பு என்ன பண்ணுது பாத்தீங்கன்னா மறுபடியும் அனுமதி கேட்கறாங்க. கரூர்ல வந்து பாத்தீங்கன்னா 41 பேர் மரணிச்சிருந்தாங்க. அதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா மதுரையில் ஒரு 3 பேர், அதுக்கு முன்னாடி விக்கிரவாண்டியில் ஒரு 6 பேர், மொத்தமா கட்சி ஆரம்பிச்சு 50 பேரை கொன்னு குவிச்சிட்டு அதை பத்தி எந்த ஒரு கவலையுமே படாம மறுபடியும் பிரச்சாரத்தில் குதிக்க போறாருங்களாம். இப்போ ஒரு 10வது 12வது மாணவிக்கெல்லாம் நீங்கள் வந்து பள்ளியில் வந்து முதல் மதிப்பெண் எடுத்தவங்க, ரெண்டாம் மதிப்பெண் எடுத்தவங்க, மூன்றாம் மதிப்பெண் எடுத்தவங்களாம் நீங்கள் வந்து கூப்பிட்டு அவங்களை பரிசளிப்பு நடத்துனீங்க. எப்படி கூப்பிட்டு நடத்துனீங்க? தொகுதி வாரியாக தானே எடுத்தீங்க. ஒவ்வொரு தொகுதியிலும் 3 பேர் எடுத்து அதுக்கான பரிசளிப்பு விழா நடத்துனீங்களா இல்லையா? அதே மாதிரி தொகுதி வாரியாக நீங்கள் போயிருந்தீங்கன்னா இந்த மாதிரி அசம்பாவிதன்றது ஏற்பட்டிருக்குமா? கண்டிப்பாக ஏற்பட்டிருக்காது. தொகுதி வாரியாக நீங்கள் போயிருந்தீங்கன்னா கூட்டம் கம்மியாக வரும். அப்போ கூட்டம் கம்மியானா உங்களோட பப்ளிசிட்டி, உங்களுடைய பாப்புலாரிட்டி, உங்களோட இமேஜ், உங்களுடைய மாஸ் எல்லாமே குறைஞ்சிரும் அப்படின்ற ஒரே காரணத்துக்காக மாவட்டம் மாவட்டமாக பிரச்சாரத்தை மேற்கொண்டீங்க. அந்த ஒரு தவறு தான் இந்த 41 பேருக்கு மரணம். மறுபடியும் இந்த மாதிரி தவறு நடக்காமல் இருக்கிறதுக்காக விஜய் அவர்கள் என்ன பண்ணணும்னா ஒரு 10 பேர் 20 பேர் கொண்ட குழு அமைங்க. உங்கள் கட்சியில் வந்து அறிவானவங்க அது இருக்க வாய்ப்பு கிடையாது, இருந்தாலும் இருக்கிறதுலே ஒரு சில பேர் இருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்களெல்லாம் கூப்பிட்டு இந்த மாதிரி இதுமாதிரி தவறு நடக்கக்கூடாது, அடுத்த முறை நம்ம பிரச்சாரம் பண்ணோம்னா போதுமான தண்ணீர் வசதி பண்ணணும், போதுமான வந்து சாப்பாடு வசதி பண்ணித்தாங்க, கழிவறை வசதி பண்ணித்தாங்க, ஒரு அளவுக்கு மேலே ஒரு இடத்துல வந்து கூட்டம் வந்து கட்டுக்கடங்கா கூட்டம் வரும்போது நம்ம அதை தெரிவிக்கணும், அந்த மாதிரி வாக்கி டாக்கி நீங்கள் பயன்படுத்துங்க, ஏதாச்சும் ஒரு அசம்பாவிதம் நடந்துச்சுன்னா நீங்கள் அது மூலயமா எங்களுக்கு தெரியப்படுத்தலாம், கேரவன்லேருந்து அதை நாங்கள் கண்காணிச்சிட்டு இருப்போன்ற ஏதாவது நெறிமுறைகள் வந்து பின்பற்றாம 41 பேருங்கிறது இறந்தது எந்த ஒரு துளி கூட கவலைப்படாமல் அடுத்த பிரச்சாரத்தில் நீங்கள் வந்து நீங்கள் கவனம் செலுத்துறீங்கன்னா நீங்கள் எந்த மாதிரி அரசியல்வாதியாக இருப்பீங்க?
ஒரு மிஞ்சி மிஞ்சி போனால் தமிழ்நாட்டில் 234 தொகுதி இருக்குங்களா? 234 தொகுதியும் போய் பிரச்சாரம் பண்ணுறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை விஜய் அவர்களே? ஒரு மூணாக பிரிச்சிங்க, ஒரு தொகுதி ஒரு நாளைக்கு 3 தொகுதிக்கு போங்கன்னு வச்சுங்க. 234 அப்படியே மூணாக வச்சு 78 நாள் தான் உங்களோட பிரச்சாரம். 78 நாள் கூட நீங்கள் மக்களுக்காக செலவு பண்ண மாட்டீங்களா? சினிமா ஷூட்டிங் ஒரு படத்துக்காக ஒரு வருஷம் நீங்கள் செலவு பண்ணுறீங்க. சாதாரண ஒரு கோட்டு படத்தை எடுத்துங்க, ஒரு வருஷம் அதுக்கான ப்ராஜெக்ட் நடக்குது, 250 கோடி 275 கோடி சம்பளம் வாங்குறீங்க, அதுக்காக நடிக்கிறீங்க, கரெக்டான நேரத்துக்கு போறீங்க. ஆனால் இங்கே நீங்கள் நேரத்துக்கு வர மாட்டீங்க, தொகுதி தொகுதியாக போய் மக்களை சந்திக்கவே மாட்டீங்க. தொகுதி தொகுதியாக போய் சந்திச்சா என்ன ஆகும்? கூட்டம் வராது. கரூரில் பாதிக்கப்பட்ட அந்த குடும்பத்தை நேரில் போய் பார்க்க துப்பு இல்லைங்க விஜய் அவர்களுக்கு. உங்களால் தானே செத்தாங்க, அதுக்கு நீங்கள் தார்மீக பொறுப்பு ஏற்றுக்கணுமா இல்லையா? இந்த மாதிரி என்னால் தான் தவறு நடந்துருச்சு, இனிமேல் இந்த தவறு நடக்காது, இனிமேல் நான் நேரத்துக்கு வரேன், உங்களுக்கான பாதுகாப்பு என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் கொடுக்குறேன்னு சொல்லி ஒரு காணொலி வெளியிட முடியுமா முடியாதா? எதுக்காக காணொலி வெளியே எஸ்ஐஆர் குறித்துலாம் 9 நிமிஷம் பேசுறீங்க, என்ன பேசி ஒரு கர்மமும் புரிய மாட்டேங்குது. நீங்களே வந்து பாஜகவோட திட்டத்துக்கு வந்து நீங்களே வந்து அதுக்கு வந்து உறுதுணையாக நிற்கிற மாதிரி தான் நீங்கள் பேசுறீங்க. அந்த மாதிரி ஒரு காணொலி வெளியிடலாம்ல, நம்பி வாங்க, இனிமேல் இந்த மாதிரி நடக்காது, நம்ம வந்து உறுதியாக வெல்லுவோன்ற மாதிரி ஒரு காணொலி வெளியிடலாம். அதில் வந்து நீங்கள் என்ன மாதிரி சிறப்பான திட்டங்கள்லாம் இனிமேல் வந்து இந்த மாதிரி தவறு நடக்காது, நீங்கள் தொகுத்து வழங்குறீங்கன்னு சொல்லி அதில் நீங்கள் கொடுக்கலாம். எதுவுமே சொல்ல மாட்டீங்க. கரூருக்கு போகிறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை, என்ன பயம்? கில்லி படத்தை டைலாக் பேசுறீங்க, அந்த ஏரியா இந்த ஏரியா அந்த இடம் இந்த இடம் எங்கேயுமே எனக்கு பயம் கிடையாதா, ஆள் ஏரியாவிலையும் ஐயா கில்லிடா அப்படின்ட்டு போக வேண்டியதானே தாராளமாக கரூருக்கு. என்ன பயம் உங்களுக்கு? போய் அங்கே போய் மக்களை சந்திச்சு ஒவ்வொரு குடும்பமாக கூட வேணாம், எல்லாரும் இங்கே கூட்ட மாதிரி ஒரே இடத்துல கூட அங்கே வந்து வர வச்சு சந்திச்சு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் மேலே விமர்சனங்கிறது வராது. ஏதோ பரவாயில்லைங்க, ஒரு மாதம் கழிச்சு 2 மாதம் கழிச்சு அவர் போய் பார்த்தாரு அப்படின்னு மாதிரி தெரியும். ஆனால் அதை பற்றி எந்த ஒரு கவலையும் படாமல் அடுத்த கட்டமாக நீங்கள் வந்து பிரச்சாரத்தில் நீங்கள் மேற்கொள்ள ஆரம்பிச்சிட்டீங்க. இப்போ சாதாரண ஒரு மாஸ் ஹீரோன்னு வச்சுக்கிங்க, அப்படி இருக்கும்போதே கூட்டம் அதிகமாக வந்துடுது, என்னை பார்க்குறதுக்கு இவ்வளோ பேர் கூடிடுறாங்க, அசம்பாவிதம் நடக்குதுன்னு சொல்கிற நீங்கள் நாளைக்கு ஒருவேளை தப்பி தவறி முதலமைச்சரெல்லாம் ஆக போகிறது கிடையாது. அப்படி ஆனால் இந்த மாஸ் செலிபிரிட்டி பப்ளிசிட்டி ஒன்று இருக்கும் பார்த்தீங்களா, அது ஒரு பக்கம் இருக்கும். நீங்கள் சிஎம் வர இருப்பீங்க, அப்போ கூட்டம் வராதுங்களா? அப்போ மக்களை பக்கம் நீங்கள் நேரில் போக மாட்டீங்களா? கண்டிப்பாக போய் தானே ஆகணும். அப்படி போனவ தானே தமிழ்நாட்டு எல்லா தலைவர்களும். அவங்களாம் போகும்போது உங்களுக்கு மட்டும் என்ன பிரச்சனை போய் பார்க்குறதுக்கு? அதுவும் வந்து தொகுதி தொகுதியாக பொறுத்த என்ன பிரச்சனை உங்களுக்கு வரப்போகுது? எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் 10 மாதத்துக்கு முன்னாடியே பரப்புரைக்கு போயிட்டாரு. இந்த மாதிரிலாம் நடக்கும் அப்படின்னு தெரிஞ்சுதான் அவர் ஒவ்வொரு தொகுதி வரையா போய் சந்திக்கிறாரு. ஆகஸ்ட் 2ஆம் தேதி தூத்துக்குடி மட்டும் போனாரு. அதுக்கு முன்தினம் பார்த்தீங்கன்னா திருநெல்வேலியா இருக்கட்டும், தென்காசியா இருக்கட்டும், இந்த மாதிரி ஒவ்வொரு பகுதி வரையா தொகுதி தொகுதியாக போறாங்க. எல்லா தலைவர்களும் அப்படி தான் போய் பிரச்சாரம் பண்ணுவாங்க. தொகுதி தொகுதியாக போகிறது தான் அதுதான் சரியான முறையாகவும் இருக்கும். இந்த தமிழ்நாட்டில் எத்தனையோ தலைவர் எடுத்துங்க, யாருமே சரி, தமிழ்நாடு மட்டும் இல்லை மற்ற மாநிலம் எடுத்துங்க, எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா தொகுதி தொகுதியாக போய் மக்களை சந்திப்பாங்க. கிராமங்கள் தோறும் போவாங்க. இப்போ நாம் தமிழர் கட்சியெலாம் எடுத்துங்க, மாநகராட்சி, நகராட்சி, பேரூராட்சி எல்லா இடங்களையும் கூட்டம் போட்டுக்காரு. சீமானவர்கள் போகாத கிராமம் கிடையாது, அவர் போகாத ஊரே கிடையாது. அந்த மாதிரி கூட்டம் நடத்துகிற மக்களை போய் சந்திக்கிறாங்க. அந்த மாதிரி நீங்கள் எப்போ சந்திக்க போறீங்க? திமுக எடுத்துங்க, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தொடர்ந்து திமுக எடுத்துங்க. திமுகவில் கூட பார்த்தீங்கன்னா எல்லா தொகுதிக்குமே பிரச்சாரம் பண்ணுவாங்க. ஸ்டாலின் அவர்கள் போவார். ஸ்டாலின் அவர்கள் போக முடியாத இடத்துக்கு கூட உதயநிதி ஸ்டாலின் அனுப்புவார். இப்போ சிதம்பரம் தொகுதி எடுத்து நாடாளுமன்ற தொகுதிக்கு வந்து பெரும்பாலும் வந்து உதயநிதி தான் போவார். உதயநிதி போய் திருமாவளவன் கூட நின்று பிரச்சாரம் பண்ணுவாங்க. அந்த மாதிரி வந்து அதே மாதிரியாச்சும் ஒரு தொகுதிக்கு போனீங்கன்னா பிரச்சனை வராது. பாஜக எடுத்துங்க, அண்ணாமலை அவர்கள் நடைபயணமாக போவார், மக்களை போய் நேரடியாக சந்திப்பார். சீமான் அவர்களும் அப்படிதான். இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து வந்து வெறும் பொதுக்கூட்டங்கள், ஆர்ப்பாட்டங்கள், போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க. சீமான் அவர்கள் பார்த்தீங்கன்னா இப்போ ஏதோ ஒரு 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 மாவட்டத்துக்கு போறாரு, அங்கே அவர் மேலே ஒரு வழக்கு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த வழக்கை முடிச்சுட்டு இரவு அங்கேயே தங்கி அங்கே ஒரு கலந்தாய்வு போடுவார். அந்த தொகுதியில் என்ன பிரச்சனைன்னு கேட்பாரு, அந்த பிரச்சனை எல்லாம் சரி பண்ணுவார். மறுநாள் அங்கே ஒரு பொதுக்கூட்டம் போடுவார், அதில் கலந்துப்பார், அதில் உரையாற்றுவார், அங்கே உள்ள பிரச்சனைகள் குறித்து பேசுவார், ஆட்சியாளரோட தவறை வந்து சுட்டி காட்டுவார், அந்த மக்களை சந்திச்சுட்டு தான் வருவாங்க. இந்த மாதிரி தான் ஒவ்வொரு தலைவரும் தமிழ்நாட்டில் பண்ணியிருக்காங்க. இதே மாதிரி தான் காமராஜர் இருந்தாங்க. ஐயா காமராஜர் அவர்கள் எல்லா கிராமங்களும் போனாங்க. அன்புமணி ராமதாஸ் அப்படி தான் போனாங்க. இந்த மாதிரி எல்லா தமிழ்நாட்டில் உள்ள தலைவர்களும் விஜயகாந்த் உட்பட எல்லாருமே போனாங்க. நீங்கள் போகிறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை வரப்போகுது? மறுபடியும் இந்த மாதிரி அசம்பாவிதம் நான் வரக்கூடாதுன்னா அதுக்கான ஏதாச்சும் வேலையை நீங்கள் செஞ்சீங்களான்னா எதுவுமே செய்ய கிடையாது. இந்தியா முழுக்க எடுத்துங்க, நிறைய மாநிலங்களில் நிறைய தலைவர்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து திரைக்கவர்ச்சியோட வந்தவங்க கிடையாது. எல்லாருமே மக்களோட பிரச்சனைக்கு போராடி மக்களுக்காக சிறைக்கு போய் மக்களுக்காக கடுமையாக உழைச்சி மக்கள்கிட்ட நற்பெயர் எடுத்து அதுக்கப்புறம் கட்சி ஆரம்பிச்சு படிப்படியாக ஆட்சி பிடிச்சவங்க தான். இந்தியாவில் எடுத்துங்க, முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா பவன்குமார் அப்படின்றவர், அவர் வந்து சிக்கிம் மாநிலத்தோட முதல்வர். 24 வருஷம் கிட்டத்தட்ட 165 நாள் முதலமைச்சர் இருந்திருக்காரு. அவர் அளவுக்கு இந்தியாவில் யாருமே முதலமைச்சராக இருந்து கிடையாது. ரெண்டாவதா எடுத்துங்க நவீன் பட்நாயக், ஒரிசா, அவரும் அதே மாதிரி தான் 24 வருஷம் 100 நாள் முதலமைச்சராக இருந்திருக்காரு. இவங்கெல்லாம் வந்து எப்படி முதலமைச்சராக இருந்தாங்க? மக்களோட பிரச்சனையை கேட்டாங்க, மக்களுக்காக நின்னாங்க, மக்களுக்காக களத்தில் நின்று அப்படி தான் வந்தாங்க. மூணாவது இடத்த எடுத்துங்க ஜோதிபாசுங்கிறவர், அவர் வந்து மேற்கு வங்க தான். அவர் வந்து பார்த்தீங்கன்னா 23 வருஷம் முதலமைச்சராக இருந்திருக்காரு. இவங்க 3 பேருமே நம்பர் 1, நம்பர் 2, நம்பர் 3 என்ற மாதிரி பொசிஷன் வந்திருக்காங்க. ஒன்பதாவது இடத்துல ஒரு ஆள் இருக்காரு, நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த ஐயா கருணாநிதி அவர்கள். அவர் கிட்டத்தட்ட 18 ஆண்டுகள் முதலமைச்சராக இருந்திருக்காரு. அவர் கூட வந்து பொய்யே பேசினாலும் மக்கள்கிட்ட போய் பேசினாருங்க நேரடியா. அந்த மாதிரி கூட உங்களால பேச திராணி கிடையாதா? இதுல ஐயா காமராஜர் அவர்கள் தமிழ்நாட்டுக்கு எத்தனையோ நலத்திட்டங்கள் செஞ்சாங்க, சிறப்பான ஒரு ஆட்சி கொடுத்தாங்க. அவங்களே 9 ஆண்டுகள் தான் முதலமைச்சராக இருந்தாங்க. ஆனால் அவங்க நினைச்சா இன்னைக்கு கருணாநிதியை முறியடிச்சு அவர் மேல வந்திருக்க முடியும். ஆனால் அவர் வரல. ஏன்னா அவருக்கு பதவி ஆசை கிடையாது. அவர் பக்தவச்சலத்தை முதலமைச்சராக்கிட்டு அவர் கே பிளான் திட்டத்து மூலியமா அவர் பதவி விட்டு விலகி வந்தார். ராஜாஜி முதலமைச்சராகினார். இந்த மாதிரி தமிழ்நாட்டில் எத்தனையோ தலை சிறந்த தலைவர்கள்லாம் உருவாக்கினார் ஐயா காமராஜர் அவர்கள். காந்தி எடுத்துங்க, அவர் கட்சி ஆரம்பிச்சாலும் அவர் வந்து பிரதமர் அவர் நினைக்கல, நேருவை பிரதமர் ஆக்கினாங்க. இந்த மாதிரி தலைவர்கள்லாம் என்ன பண்ணாங்கன்னா அவங்களுக்கு பதவி ஆசை இல்லாமல் மற்றவங்களை ஆள வச்சு அந்த ஆட்சி நல்லா இருக்குதா, இந்த ஆட்சி மக்களுக்கான ஆட்சியா இருக்கா, மக்களுக்கான குறைகள்லாம் கேட்டு நிவர்த்தி பண்றாங்களா, சிறப்பான ஆட்சியா இருக்கான்ற மாதிரி அவங்களாம் வழிமுறைகளை வந்து வகுத்து வழங்கினாங்க. ஆனால் நீங்க கேவலம் அற்ப பதவி ஆசைக்காக வந்திருக்கீங்க. உங்களுக்கு அங்கே திரையில வந்து என்ன இல்லை, காசு இருக்குது, பேரு புகழ் எல்லாமே இருக்குது. பேர் வந்து வந்து எவ்வளோ இருந்தாலும் பதவி வேணும் நமக்கு. பதவி முதலமைச்சர் ஆகியே ஆகணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் மட்டுமே வந்திருக்கீங்களே தவிர மற்றபடி நீங்கள் மக்களுக்கு எந்த ஒரு நல்லதும் செய்ய போகிறதே கிடையாது. இதில் விர்ச்சுவல் வாரியர்ஸ்லாம் சொல்கிறாங்க, கேரியரோட உச்சத்தை உதறிட்டு வந்திருக்காருங்க. என்னங்க உச்சம்? ஷாருக்கான் வந்து 230 கோடி சம்பளம் வாங்கிட்டு இருந்தாரு. அப்போ விஜயோட சம்பளம் பார்த்தீங்கன்னா 200 கோடி. 250 கோடி நம்ம வாங்கினா மட்டும் தான் ஷாருக்கானை முறியடிச்சு நம்ம மேலே வர முடியுன்ற ஒரே காரணத்தினால டேரக்டர் காசு கொடுத்தாரோ என்ன பண்ணாரோ என்ன கர்மமோ தெரிய கிடையாது, 250 கோடி கோட்டு படத்துக்கு கொடுத்து அவர் வந்து அவர் தான் உச்ச நட்சத்திரமாக காமிச்சிட்டு வெளில வந்தார். இப்போ எடுத்துங்க, அல்லு அர்ஜுன் 300 கோடி தான் வாங்குறாரு. அப்போ அவர் தானே கேரியரோட உச்சம். அப்போ நீங்கள் எங்கே இருக்கீங்க?
ஜனநாயகன் படத்தில் உங்களோட சம்பளம் வந்து பார்த்தீங்கன்னா 275 கோடி தான். அல்லு அர்ஜுனுக்கு 300 கோடி சம்பளம். அந்த டாப் 10 பட்டியலில் அல்லு அர்ஜுன் நம்பர் 1ல இருக்காரு, நீங்கள் நம்பர் 2ல இருக்கீங்க. ஷாருக் கான் எடுத்துங்க 250 கோடி வாங்கி அவர் 3வது இடத்துல இருக்காரு. அதுக்கப்புறம் எடுத்து ரஜினிகாந்த், அமீர், பிரகாஷ், ஷாருக் கானா இருக்கட்டும், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அஜித் குமாரா இருக்கட்டும், இந்த மாதிரி எத்தனையோ பேர் பட்டியலெல்லாம் இருக்காங்க. இவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா இந்த கெரியரோட உச்சத்தில் தான் இருக்காங்க. ஆனால் இப்போ என்ன ஆக போகுதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த கெரியரோட உச்சத்தை எல்லாத்தையும் முறியடிக்கிறதுக்காக ஒருத்தர் வராருங்க. அவர் வேற யாரும் கிடையாது, சுபவீ ஐயா. சாதாரணமாக நினச்சிடாதீங்க அவரை. அவர் இப்போ தான் திரைத்துறையில் வராரு அப்படின்ற மாதிரி. அவர் பிரபல பேச்சாளர், எழுத்தாளர், அவர் வந்து தமிழ் பேராசிரியர், அவர் முன்னால் வந்து திரைப்பட கலைஞர். அவர் இவ்வளோ பெரிய திறமை கொண்ட ஒருத்தர் வராரு. எல்லாருமே உண்மையிலே ரொம்ப ஜாக்கிரதை. நான் சொன்ன அந்த டாப் பட்டியல்ஸ்லாம் அவங்களாம் ஜாக்கிரதையாக வருங்க. சுபவீ ஐயா வந்தாருன்னா அவங்க எல்லாருமே டஃப் கொடுக்க தான் போறாரு. கண்டிப்பாக அவர் தான் கெரியரோட உச்சத்துக்கே வர போறாரு அப்படின்ற மாதிரி அவருடைய ரசிகர் பட்டெல்லாம் நம்பிட்டு இருக்காங்க. இதை தொடர்ந்து டிடிவி தினகரன் ஒரு ஆள் இருக்காருங்க. அவர் வந்து பார்த்தீங்கன்னா தவெக வந்து ஒரு அவங்க வந்து ஒரு புதிய ஒரு திருப்பத்தை ஏற்படுத்த போகிறாங்க, மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த போகிறாங்க, தமிழ்நாட்டு அரசியல் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்த போகிறாங்க. அவங்க தலைமையில் ஒரு மாபெரும் கூட்டணி அமைன்னு சொல்லி எதுக்கு தான் அப்படி சம்மந்தமே இல்லாமல் முட்டு கொடுத்துருக்காருன்னு தெரியல. ஒருவேளை தவெக கூட்டணியில் இணைஞ்சா கூட மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு 5 சீட்டு தான் கொடுப்பாங்கன்னு வச்சிங்களேன். அது கூட வந்து கொடுப்பாருன்னு தெரியல விஜய் அவர்கள். அந்த ஒரு நிலைமையில இருந்துக்கிட்டு தவெகவுக்கு வந்து முட்டு கொடுத்துட்டு இருக்காரு ஐயா தினகரன் அவர்கள். இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை தான் போயிட்டு இருக்குது. இப்படி இருக்கும்போது உண்மையிலேயே சொல்கிறேன், விஜய் அவர்களே உண்மையிலே கட்சி ஆரம்பித்து மக்களுக்கு ஏதாச்சும் நல்லது செய்ய நினச்சின்னா செய்யுங்க, இல்லைன்னா அமைதியாக இருந்துருங்க. அதுவே நீங்கள் மக்கள் செய்கிற ஒரு பெரிய நல்லது. நீங்கள் கட்சி ஆரம்பிக்காமல் இருந்திருந்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த 50 பேர் உயிரோடு இருந்திருப்பாங்க இன்றைக்கி. கண்டிப்பாக அந்த 50 குடும்பமும் நல்லா இருந்திருக்கும்ல, தமிழ்நாடு நல்லா இருந்திருக்கும்ல. ஆனால் அதை நீங்கள் செய்ய கிடையாதுல்ல. கட்சி ஆரம்பித்து கொன்று குவிக்கிறதே வேலையாக வச்சிருக்கீங்க விஜய் அவர்களே. தயவு செஞ்சு சொல்கிறேன், நீங்கள் வந்து அமைதியாக இருந்தாலே அதுவே நீங்கள் மக்கள் செய்கிற ஒரு பெரிய விஷயம்னு வச்சுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் படத்தில் வடிவேல் சொல்லுவார்ல, போய் தேவையில்ல ஆணிலாம் போய் பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு தேவையில்ல ஆணிலாம் பிடுங்க தோறதுக்கு போவார். இவரும் கூடவே போவார். நீ எங்கடா போற அப்படின்னு சொல்லி வடிவேல் கேட்பாரு. ஆணியை பிடுங்க அப்படின்னு கேட்பாரு. நீ ஆணியவே பிடுங்க வேணாம் வா அப்படின்னு சொல்லுவார் பார்த்தீங்களா. அந்த மாதிரி நீங்கள் எதுவுமே நீங்கள் பண்ணாமல் அமைதியாக இருந்தீங்கன்னா அதுவே நீங்கள் மக்கள் செய்கிற பெரிய விஷயம்.
saattai எடுத்து நாட்டை திருத்து.